ஏன்னா யாரையும் போய் நீங்க குடிக்காதீங்கன்னு வாயை போய் பொத்த முடியாதுங்க. ஜனநாயகம் இது, ஜனநாயகம் இது. இது ஒரு சர்வதிகார நாடு இல்லைங்க. வாயை பொத்தி யாரும் குடிக்காதீங்க நம்ம சொல்றதுக்கு அனுமதி இல்லை. நாம சொல்றது டி ஆர் பாலுனுடைய ரசாயன சாராயத்தை குடிக்காதீங்கன்னு நாங்க சொல்றோம். ஜெகத் ரட்சகன் அவருடைய சாராய ஆலையிலே தயார் செய்யப்பட்ட ரசாயன சாராயத்தை டாஸ்மாக்ல வாங்கி கொடுக்காதீங்கன்னு சொல்றோம். டாஸ்மார்க் வேண்டாம். ரெண்டு நாளைக்கு முன்னாடி மா சுப்பிரமணியன் பஞ்சு முட்டாய தமிழ்நாட்டுல தடை பண்ணார். பஞ்சு முட்டாய் எதுக்கியா பஞ்சு முட்டாயை தடை பண்றீங்கன்னா, பஞ்சு முட்டாய் சாப்பிட்டா கேன்சர் வரும், புற்றுநோய் வரும்னார். சரிண்ணே, நல்லதுதான். உங்களுடைய ஆய்வுல பஞ்சு முட்டாய் சாப்பிட்டா புற்றுநோய் வரும்னா தடை பண்ணுங்க, நாங்கள் ஆதரவு கொடுக்கிறோம். அப்ப டாஸ்மாக்ல போய் குடிச்சாதானே டானிக்கா? அதை ஏன் தடை பண்ணாம தமிழக அரசு நடத்தி கொண்டிருக்கிறது? பஞ்சு முட்டாய்க்காரங்களுக்கு ஒரு நியாயம், டாஸ்மாக்ல வரக்கூடிய சரக்குக்கு ஒரு நியாயம். இதாங்க நம்ம தமிழக அரசு இப்படித்தான் இருக்கு. மூன்று ஆண்டுகள்ல தமிழகத்தினுடைய மொத்த டாஸ்மார்க்கையும் இழுத்து மூடி பூட்டி விட்டு அங்கே வேலை செய்பவர்கள் இன்னொரு இடத்துக்கு வேலை செய்ய போவாங்க. கள்ளுக்கடைகள்லாம் திறக்கப்பட்டு யாரெல்லாம் பனைமரம் வச்சிருக்கிறீங்களோ, அம்மா நீங்க பத்து பனைமரம் வச்சிருக்கிறீங்கன்னா, தென்னை மரம் பத்து வச்சிருக்கிறீங்கன்னா ஒரு குழந்தைக்கு சமம். அந்த பத்து பனைமரமும் பத்து தென்னை மரமும் உங்க வாழ்க்கையை பார்த்து எங்கேயும் போய் நீங்க ஆட்டி கை கட்டி நிக்க வேண்டாம். அதிலே நூத்தி அறுபத்தி எட்டு பொருட்கள் ஒரு தென்னை மரத்திலிருந்து நூத்தி அறுபத்தி எட்டு பொருள் எடுக்கலாம். அதை எல்லாம் ஒரு ஒரு கிராமத்திலும் குழுக்களை அமைத்து பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் செய்ய போறோம். முதல் நாள் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வரும் பொழுது ஹிந்து அறநிலைத்துறை இருக்கா? ஏன்னா யாரையும் போய் நீங்க குடிக்காதீங்கன்னு வாயை போய் பொத்த முடியாதுங்க. ஜனநாயகம் இது, ஜனநாயகம் இது. இது ஒரு சர்வதிகார நாடு இல்லைங்க. வாயை பொத்தி யாரும் குடிக்காதீங்க நம்ம சொல்றதுக்கு அனுமதி இல்லை. நாம சொல்றது டி ஆர் பாலுனுடைய ரசாயன சாராயத்தை குடிக்காதீங்கன்னு நாங்க சொல்றோம். ஜெகத் ரட்சகன் அவருடைய சாராய ஆலையிலே தயார் செய்யப்பட்ட ரசாயன சாராயத்தை டாஸ்மாக்ல வாங்கி கொடுக்காதீங்கன்னு சொல்றோம். டாஸ்மார்க் வேண்டாம். ரெண்டு நாளைக்கு முன்னாடி மா சுப்பிரமணியன் பஞ்சு முட்டாய தமிழ்நாட்டுல தடை பண்ணார். பஞ்சு முட்டாய் எதுக்கியா பஞ்சு முட்டாயை தடை பண்றீங்கன்னா, பஞ்சு முட்டாய் சாப்பிட்டா கேன்சர் வரும், புற்றுநோய் வரும்னார். சரிண்ணே, நல்லதுதான். உங்களுடைய ஆய்வுல பஞ்சு முட்டாய் சாப்பிட்டா புற்றுநோய் வரும்னா தடை பண்ணுங்க, நாங்கள் ஆதரவு கொடுக்கிறோம். அப்ப டாஸ்மாக்ல போய் குடிச்சாதானே டானிக்கா? அதை ஏன் தடை பண்ணாம தமிழக அரசு நடத்தி கொண்டிருக்கிறது? பஞ்சு முட்டாய்க்காரங்களுக்கு ஒரு நியாயம், டாஸ்மாக்ல வரக்கூடிய சரக்குக்கு ஒரு நியாயம். இதாங்க நம்ம தமிழக அரசு இப்படித்தான் இருக்கு. மூன்று ஆண்டுகள்ல தமிழகத்தினுடைய மொத்த டாஸ்மார்க்கையும் இழுத்து மூடி பூட்டி விட்டு அங்கே வேலை செய்பவர்கள் இன்னொரு இடத்துக்கு வேலை செய்ய போவாங்க. கள்ளுக்கடைகள்லாம் திறக்கப்பட்டு யாரெல்லாம் பனைமரம் வச்சிருக்கிறீங்களோ, அம்மா நீங்க பத்து பனைமரம் வச்சிருக்கிறீங்கன்னா, தென்னை மரம் பத்து வச்சிருக்கிறீங்கன்னா ஒரு குழந்தைக்கு சமம். அந்த பத்து பனைமரமும் பத்து தென்னை மரமும் உங்க வாழ்க்கையை பார்த்து எங்கேயும் போய் நீங்க ஆட்டி கை கட்டி நிக்க வேண்டாம். அதிலே நூத்தி அறுபத்தி எட்டு பொருட்கள் ஒரு தென்னை மரத்திலிருந்து நூத்தி அறுபத்தி எட்டு பொருள் எடுக்கலாம். அதை எல்லாம் ஒரு ஒரு கிராமத்திலும் குழுக்களை அமைத்து பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் செய்ய போறோம். முதல் நாள் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வரும் பொழுது ஹிந்து அறநிலைத்துறை இருக்கா?